ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் கடனில் இருந்தப்போ என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது அவர் வீட்டு செலவுக்கு கொடுக்குற பணத்தில் நான் மாதம் மாதம் 18,000 எப்படி நான் சேவ் பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் நம்ம சேனலில் money saving, gold saving, debt problem வீடியோலாம் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என் ரியல் லைஃப்பில் நான் 12 லட்சம் கடனை எப்படி அடைச்சேன் அப்படின்ற பிளேலிஸ்ட்டை க்ரியேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடனாக இருக்கவங்க நிறைய பேர் சொல்கிறது பார்த்திங்கன்னா, என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் ஒர்க் பண்ணுறாரு, நான் ஹோம் மேக்கராக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா லட்சம் கணக்கில் கடன் இருக்கவங்க தான் சொல்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் கடன்லாம் இருக்கிறவங்க இப்படி சொல்கிறது கிடையாது. 10 லட்சம் 5 லட்சம்னு அதிகமாக கடன் இருக்கவங்க தான் சொல்கிறாங்க. எதனாலன்னு பார்த்திங்கன்னா, இந்த லட்சக்கணக்கான கடனை அடைக்கிறதுக்கு ஒருத்தருடைய வருமானமே போதாது. 2 பேர் வேலைக்கு போனால் மட்டும்தான் இந்த லட்சக்கணக்கான கடன்களை அடைக்க முடியும். அப்படி தான் என் ரியல் லைஃப்பில் நான் கடனாக இருந்தப்போ என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். நான் வந்து ஹோம் மேக்கராக தான் இருந்தேன், எந்த வேலைக்கும் போகல. எனக்கு மேரேஜ் ஆகி ஒரு 3 வருஷம் கழித்து தான் குழந்த பிறந்துச்சு. அப்படின்னும் பொழுது அந்த குழந்தைய நான் பார்த்துக்கணும் அப்படின்றதுனால நான் வேலைக்கு போகல. எனக்கு கடன் வந்தப்போ என்னுடைய குழந்தைக்கு வயசு 2. எனக்கு இருந்த கடன் பார்த்திங்கன்னா 12 லட்சம். இந்த 12 லட்சம் கடனை என் ஹஸ்பண்டுடைய ஒரே சேலரியில் மட்டும்தான் அடைக்க முடியும். நான் வந்து வேலைக்கு போக முடியாது சின்ன குழந்தைய வச்சுக்கிட்டு. அதனால் நான் சில டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணேன். ஒரு ஹோம் மேக்கராக இருக்கிறவங்க வேலைக்கு போய் கடன் அடைக்கணுன்றது பார்த்திங்கன்னா ரொம்ப முடியாத ஒன்று. ஏன்னா நம்ம வீட்டுடைய சுச்சுவேஷன் அது மாதிரி இருக்காது. என்ன மாதிரியே சில பேரும் சின்ன குழந்தைங்க வச்சுருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும். இது மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும் பொழுது ஒரு ஹோம் மேக்கராக நம்மளால் வந்து போய் ஏர்ன் பண்ண முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் யோசித்தேன். ஏன்னா என்னாலையும் ஏர்ன் பண்ண முடியல குழந்தைய வச்சுக்கிட்டு, அல்லது குழந்தைய கொண்டு போய் அம்மா வீட்டில் விட்டுட்டு ஒர்க்குக்கு போய் சம்பாரித்து கடன் அடைக்க. நான் சில டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணேன். ஹோம் மேக்கராக இருக்கவங்க வேலைக்கு போகாமலே நம்மளால் பணத்தை புரட்ட முடியும். அது எப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம கணவன்மார்கள் வேலைக்கு போய் வீட்டு செலவுக்கு கொடுக்குற பணத்தை நம்ம நினச்சா கண்டிப்பாக அதில் நிறைய சேவ் பண்ண முடியும். நான் அந்த கடன் சுச்சுவேஷனில் ஒரு ஹோம் மேக்கராக சில டிசிஷன்ஸ் எல்லாம் எடுத்தேன். அந்த டிசிஷனெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் நான் ஒவ்வொரு மாதமும் கடன் இருக்கும் பொழுது 18,000 ரூபாய் என் வீட்டு செலவுலேருந்து மிச்சப்படுத்தி கடன் அடைக்க யூஸ் பண்ணேன். நான் என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணேன், எப்படி என் கடனை அடைச்சேன் நான் வந்து கடன் அடைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி என்னுடைய பட்ஜெட் இருந்துச்சு, கடன் அடைக்கிறதுக்கு நான் எப்படி என் பட்ஜெட்டை சேஞ்ச் பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களுக்கு கடனுக்கு முன்னாடி என்னென்ன family expencess இருந்துச்சு அப்படின்னா, ரெண்ட்டு, நாங்கள் வந்து ரெண்டல் ஹவுஸில் தான் இருந்தோம். 12,000 ரூபாய் அதுக்கு ரெண்ட்டு. இபி 1500 ரூபாய் மாதம் வரும். கேஸு 1200 ரூபாய், ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கேஸு வாங்குவோம். கிராசரி 5000 ரூபாய். Weekly expenses vegetable, non veg, snacks, fruits இதெல்லாம் சேர்த்தே 4000 ரூபாய் வரும். ஸ்கூல் ஃபீஸு கிடையாது, ஏன்னா பாப்பாவுக்கு அப்போ தான் 2 வயசு, நாங்கள் ஸ்கூலில் சேர்க்கலை. இந்த பட்ஜெட்லாம் பார்த்திங்கன்னா 2 பேருக்கு ஏற்ற மாதிரி இருக்காது, உங்களுக்கே தெரியும். நாங்கள் 2 பேராக இல்லை, எங்களுக்கு கடன் வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியாக தான் இருந்தோம். என் ஹஸ்பண்ட் ஃபேமிலியோடு சேர்ந்து இருந்தோம். அப்போது எங்களுடைய expencess இது மட்டும் family expencess எவ்வளோன்னா 23,700 ரூபாய் இருந்துச்சு. இப்படி நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கும் பொழுது எங்களுக்கு வந்து கடன் அதிகமாச்சு. ஜாயிண்ட் ஃபேமிலின்னா ஒவ்வொரு செலவுகள் வரும் இல்லைங்களா, மேரேஜு, அது மாதிரி மெடிக்கல் எமர்ஜென்சி, இது மாதிரி வரும் பொழுது ஒவ்வொரு கடனாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சுது. எங்கள் family expencess இது மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்காக அந்த எமர்ஜென்சிக்காக நிறைய வந்து லோனு, கடன் இது மாதிரி வந்து எங்களுக்கு அதிகமாச்சு. என் ஹஸ்பண்டுக்கு, அதாவது எங்களுக்குன்னா என் ஹஸ்பண்டுக்கு அதிகமாச்சு. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் தான் எங்களுக்கு 12 லட்சம் கடன் வந்தது. எங்களுக்கு ஒரேடியாக 12 லட்சம் கடன் 2022 வருது. இந்த இக்கட்டான சுச்சுவேஷனில் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தது பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்காக தான் அவர் வாங்கினதே என் ஹஸ்பண்டு கடனை. ஆனால் வந்து அவங்க எங்களுக்கு எதுவும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு கடன் வந்த பிறகு விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த சுச்சுவேஷனில் நானும் என் ஹஸ்பண்டு நாங்கள் 2 பேர் தான். நாங்கள் 2 பேர் எடுக்கிற டிசிஷன் தான் எங்கள் லைஃப்பை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகும். அடுத்த லைஃப் ஸ்டைலை நான் ஸ்டார்ட் பண்ணணும். இப்படி இருக்கும் பொழுது நான் எடுத்த டிசிஷன், இவ்வளோ expencess ஆகுது இல்லைங்களா ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கும்போது. அப்போ ஜாயின்ட் ஃபேமிலி இப்போ சிங்கிள் ஆகிடுச்சு, நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும். இந்த சுச்சுவேஷனில் இக்கட்டான டிசிஷன் நான் எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஒரு ஹோம் மேக்கராக என்னால் வேலைக்கு போக முடியாது. அப்போ என்ன டிசிஷன் எடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது நான் எடுத்த டிசிஷன் என்னன்னா, எங்கள் அம்மா வீடு பார்த்திங்கன்னா ஓன் ஹவுஸு, அதில் வந்து நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். என் ஹஸ்பண்டு வேணான்னு சொல்கிறாரு. நான் எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி நம்ம கடன் அடைக்கிறதுக்கு தானே நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு ஓகே பண்ணார். கமெண்ட் பாக்ஸில் சொன்னாங்க, உங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஏமாளியான அம்மா அப்பா யாருக்கும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எந்த பேரண்ட்ஸும் தன் குழந்தை கஷ்டப்படும் பொழுது என் வீட்டுக்கு வராத, நான் எதுவும் சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. எந்த அம்மா அப்பாவும் தன் குழந்தை நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க.
கடனாக இருக்கும் பொழுது எங்கள் அம்மா அப்பா எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு குழந்தை நல்லா இருக்க தான் ஒரு பேரண்ட்ஸ் விரும்புவாங்க. அப்படி தான் எங்கள் அம்மா அப்பாவும் விரும்பி நீ வான்னு சொல்லிட்டாங்க. நான் ரெண்டல் ஹவுஸை காலி பண்ணிக்கிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். இந்த ஒரு டிசிஷன் தான் என் லைஃப்பையே சேஞ்ச் பண்ணிச்சு. இதே நான் ரெண்டல் ஹவுஸ் காலி பண்ண போலேன்னா என்னால் வந்து வீட்டு செலவை மிச்சப்படுத்தியிருக்க முடியாது. என் ரெண்டலை குறைச்சேன். இது வந்து கடனுக்கு முன்னாடி என்னுடைய expencess ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்தப்போ. கடனுக்கு பிறகு நான் ரெண்டல்லாம் கம்மி கம்மி பண்ணேன் இல்லைங்களா, மற்ற செலவுகள்லாம் எவ்வளோ கம்மியாச்சு, எப்படி 18,000 சேவ் பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம். கடன் வந்த பிறகு நான் ரெண்டல் ஹவுஸை காலி பண்ண அம்மா வீட்டுக்கு போனேன் இல்லைங்களா, அப்போது எனக்கு வந்து ரெண்டல் மீதியாச்சு 12,000 ரூபாய். இபி பார்த்திங்கன்னா இபி எனக்கு 1,000 ரூபாய் மீதியாச்சு. 1,500 ரூபாய் கட்டிக்கிட்டு இருந்தேன் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கும்போது. அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், நான் 500 ரூபாய் தான் கட்ட ஆரம்பித்தேன். அம்மாவுக்கு அப்பாவுக்கு வந்து நம்ம பேர்டனாக இருக்கக்கூடாது, கொஞ்சமாவது கட்டணுன்னு நான் வந்து கட்ட ஆரம்பித்தேன். கேஸு மாதமானால் நான் ஒன்று வாங்கிடுவேன், அதனால் கேஸ் பணம் எதுவும் சேவ் ஆகலை. கிராசரி நாங்கள் 5,000 ரூபாய் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கும்போது இருந்துச்சு. நான் அம்மா வீட்டுக்கு காலி பண்ண போயிட்ட பிறகு 2,000 ரூபாய் தான் ஆச்சு, 3,000 ரூபாய் சேவ் ஆச்சு. வீக்லி expencess 2,000 ரூபாய் தான் ஆச்சு. ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா ரெண்டல் எனக்கு சேவ் ஆச்சு. நான் எடுத்த ஒரு டிசிஷன் அம்மா வீட்டுக்கு வீட்டை காலி பண்ண போனதுனால. இபி 1,000 ரூபாய், கிராசரி 3,000 ரூபாய், வீக்லி expencess 2,000 ரூபாய். குழந்தை 2 வயசு இருந்ததுனால ஸ்கூல் ஃபீஸ் இல்லை. ஆக மொத்தம் நான் 23,000 ரூபாய் expencess பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கும்போது. நான் ரெண்டல் ஹவுஸ்லேருந்து காலி பண்ணு அம்மா வீட்டுக்கு போன பிறகு 23,000 ரூபாயில் நான் 18,000 ரூபாய் சேவ் பண்ணேன். அப்போது நம்ம எடுக்கிற ஒரு டிசிஷன் நம்ம லைஃபே சேஞ்ச் பண்ணும். இந்த டிசிஷன் வந்து நிறைய பேருக்கு அமையாது. ஏன்னா எனக்கு அம்மா வீடு சப்போர்ட் பண்ணாங்க, நான் காலி பண்ணு போயிட்டேன். நிறைய பேருக்கு இது மாதிரி கிடைக்காது, அதுவும் எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் அதிகமான ரெண்டலில் இருந்தீங்கன்னா அந்த ரெண்டல் ஹவுஸை காலி பண்ணிக்கிட்டு குறைவான ரெண்டல் இருக்கிற வீட்டுக்கு போய் கடனை அடைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வசதி வாய்ப்புகள்லாம் வந்த பிறகு கொஞ்சம் நல்ல வீடை பார்த்து ரெண்டலுக்கு போகிறது நல்லது. இதை தான் வந்து இந்த இடத்துல நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ரெண்டல் ஹவுஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா காலி பண்ணு, அது மூலமாக நீங்கள் பணத்தை சேவ் பண்ணுங்கள். இது மாதிரி கேஸு, இபி, கிராசரி இது மாதிரி சின்ன சின்ன எக்ஸ்பென்சஸை குறைக்கும் பொழுது ஹோம் மேக்கராக ஒரு ஹஸ்பண்டுக்கு கடன் அடைக்கிறதுக்கு நம்ம சைட்லேருந்து ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும், நம்ம சைட்லேருந்து ஒரு கான்ட்ரிபியூஷன் போன மாதிரி இருக்கும். இந்த சொல்யூஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சொல்யூஷன் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.